Second round match. கண்டிப்பாக இந்த மேட்ச் பரபரப்பாக இருக்க போகுது. ஸோ ரெண்டு நல்ல டீமுக்கான ஒரு மேட்ச் அப்படின்னே சொல்லலாம். புலியூர் வர்சஸ் perungalur. டேஸ் வின் பண்ண புலியூர் ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் ராஜ்குமார் சைக்கிளையும் நான் சைக்கிளில் வினோத். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Prasanna. First over first one உடச்சு போட்ட பால் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ். ஃபர்ஸ்ட் பாலே எங்கள் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பாலோட செகண்ட் ஒன் அகைன் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஒய்டு கொடுத்துட்டாங்க. நோ பால் கொடுத்துருக்காங்க. Second one reball, free hit ball battle பட்டு வந்துச்சு. விக்கெட் பிடிச்சாலும் கன்சிடர் ஆகலை.
ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
அதான் ஒரு டிசப்பாயின்மெண்ட் பண்ணுறாரு எங்கள் ஊர். பாலோட தேர்ட் ஒன் குயிக்கராக உடம்புல வந்து பட்டிருக்குன்னு சொல்லலாம். Dot ball. பாலோட ஃபோர்த் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா அங்கே சான்ஸ் பார் போயிடுச்சுங்க.
அதாவது சூப்பர்
அங்கே 6.
6 கிரிக்கெட் தள்ளி விழுந்தது.
முதல் 6 பதிவு பண்ணியிருக்காரு இந்த மேட்சுக்கான முதல் 6 ராஜ் பேட்டில் இருந்து.
மிகப்பெரிய ஒரு ராஜ்குமார்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே பிரசன்னா. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கா. வெங்கட் லைனில் பிடிச்சிட்டாருங்க. இங்கே வெங்கட் விக்கெட் எடுத்திருக்காங்க. முதல் ஓவருக்கு இங்கே 7 ரன் அடிச்சிருக்காங்க perungalur. So ஒரு சிக்ஸே விட்டு கொடுத்துருந்தாலும் என்ன ஒரு காரணத்துக்காக பிரசன்னாவை ஃபர்ஸ்ட் ஓவர் கொண்டு வந்தாங்களோ அந்த வேலையை கரெக்டாக பண்ணி கொடுத்துருக்கான்னு சொல்லலாம் எங்கள் பிரசன்னா. செகண்ட் ஓவர் போட எங்கள் ஊர் ஃபர்ஸ்ட் பால் குயிக்கராக போட்டிருக்காரு.
அழகாக பந்து
Dot ball. One down bats பண்ண வந்தார் பீர் முகமது. ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
சூப்பர்
சான்ஸ் பார் தாண்டி போயிருந்தா 1 பவுன்ஸ் பவுண்டரி கிளியர் பண்ணியிருக்கு எங்கள் பீர் பேட்டில் இருந்து.
4.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோ எலிவேஷன் சூப்பராக போட்டிருக்காரு எங்கள் ஊர்.
அழகாக அடிக்கப்பட்டார் அவர் ஏமாற்றி
டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்புக்குள்ளே போட்டாருங்க.
கிளீன் போல்டு முறையில் தனது விக்கெட்டை பறிகொடுத்து வருகிறார்.
சரியான பேஸு, காலுக்குள்ளே பூந்து வந்திருக்குன்னு சொல்லலாம் எங்கள் விக்கெட். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் Ajay. Next one chance for கேட்சுக்கு வாய்ப்பாக விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க. அங்கே அம்ஜத்தும் பேக்கு போனார், ஆனால் பிடிக்க முடியல. லக்கிலி ஒரு பவுண்டரி அப்படின்னு தான் சொல்லணும். அஜய் உள்ளே வந்தவுடனே பவுண்டரிக்கு தாண்டி போயிருக்கு இங்கே பந்து.
இங்கே தடுக்கலாம் திசையிடப்பட்டு 4.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு பிடிக்க பார்த்தாரு.
சூப்பர்
அங்கே சான்ஸ் ஃபார் கேட்சை எடுத்துடுறாங்களா மனோஜ். விரட்டி வந்து விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு. 2 ரன். 2 ஓவருக்கு 18 அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட புலியூர் டீமுக்காக Puliyur Karthi. Third over first one. First பாலே அடிச்சிருக்காரு.
அழகாக அடித்தார் திசையில் அழகாக மாறுமா?
அங்கே ஃபீல்டை தாண்டி போயிருக்கு. ஆனால் வேகத்தை கம்மி பண்ணி போட்டார். ஆனாலும் பவுண்டரி போயிருச்சா. பின்னாடி வேகமாக ஓடி இருக்காரு எங்கள் தீபக்.
நல்ல ஒரு தடுப்பு.
அதன் காரணமாக 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பிகைன் தசம்ல சான்ஸ் ஃபார் பவுண்டரியா. பால் வேகமாக போகுது. பிங்கோ விரட்டி வந்துருவார்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்துட்டார் பிங்கோ. நல்லா ஸ்டாப். 2ஆ ரன் அவுட்டான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டாருங்க. 2 ரன்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். சான்ஸ் ஃபார் அம்பேஸ் கால், ஒயிட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் திருப்பி விட்டுருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? பிங்கோ இருக்காரு ஃபீல்டர். ஃபர்ஸ்ட் அட்டம்ல தட்டி விட்டு ரெண்டாவது அட்டம்ல எடுக்க பார்த்துருக்காரு. அதுக்குள்ளே இங்கே ஓடி ரெண்டு ரன் எடுத்துட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. மிட் விக்கெட்ல அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க பவுண்டரி. சூப்பரான பவுண்டரி இங்கே பூச்சி பேட்டில் இருந்து வந்திருக்கு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக முறுகி ஸ்டெம்பை ஓப்பன் காட்டினாரு. அதுக்கப்புறம் போட்டிருக்காரு. சான்ஸ் ஃபார் கீழே ஸ்லிப் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். எப்போவுமே ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய fielder Manoj. Single. Last one more. மறிச்ச பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே வெங்கட் ஃபீல்டர் வெரைட்டி பாலுக்கு வந்து நல்லா டேக் ஆன் விக்கெட் இழக்கிறாங்க. அஜயோட விக்கெட் இங்கே பறி போகுது.
விக்கெட்டை பறிகொடுத்து வெளியேறுகிறார்.
3 ஓவருக்கு 30 ரன் அடிச்சிருக்காங்க perungalur. 3 ஓவருக்கு 30. நாலாவது ஓவர் போட இங்கே ஒரு ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே மனோஜ் இருக்காரு ஃபீல்டர். நல்லா ஸ்டாப். சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா சிங்கிளோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே தஞ்சாவூர் வீரா. பால் வந்த பக்கமாக தட்டி விட்டு போயிருக்காரு. அம்ஜத் பாய் மிஸ் பண்ண பின்னாடி இந்த ஃபீல்டர் நல்லா ஸ்டாப், நல்லா backup.
அழகாக அடித்து செல்கிறார்.
Single. Next one support பண்ணி போனார். சூப்பரான திருகல் பண்ணுங்க. ஆப்ஷன் வேரியேஷன், அதன் காரணம் அங்கே டாட்டு.
தம்பி முத்து
நெக்ஸ்ட் ஒன் காலில் பட்டு வந்திருக்கு.
அழகாக வீசப்பட்ட பந்து முன்னெடுக்க முயற்சியில்லை.
நல்ல எஃபோர்ட்டுங்க பிரசன்னா. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு திருகல் பந்து சூப்பராக போட்டிருக்காரு. இது வரைக்கும் இந்த ஓவராக இங்கே உர்ரு. லாஸ்ட் ஒன் மோர் திருகல் பந்து பேட்டில் பட்டு வந்துச்சு. விக்கெட் எடுத்திருக்காரு இங்கே உர்ரு. விக்கெட்டோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 4 ஓவருக்கு 33 ரன் அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர். உடச்சு போட்ட பால் பிகைன் த சம்பளம் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா மனோஜ். சான்ஸ் ஃபார் சூப்பரான எஃபர்ட்டுங்க. கரெக்டாக ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு எங்கள் மனோஜ். நல்ல எஃபர்ட். 3 ரன் ஓடி இருக்காங்க. ஒரு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒவ்வொரு ரன்னும் வேல்யூபிள் ரன்னாக இருக்கும். நெக்ஸ்ட் பேட்ஸ் பண்ண வந்த பிரவீன் ஆன் சை. உடச்சி போட்ட பால் எதிர்த்து அடிச்சிருக்காரு. ட்ராவல் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஆப்போசிட் விண்டு பிடிச்சிட்டாருங்க இங்கே உர்ரு. பிரவீனோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு.
விக்கெட்டை பறிகொடுத்து வெளியேறுகிறார்.
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேன் பெருங்களூரோட சீனியர் பிளேயர்.
இவ்வாட்டத்தினை காண சிங்கப்பூரிலிருந்து வந்த என் மாமா.
அவரோட நெக்ஸ்ட் ஒன்
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட கேட்ச் ஆகுமா?
நேருக்கு நேர் ஆட பார்த்துருக்காரு. சான்ஸ் ஃபார் அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். சிங்கிள். அவரோட நெக்ஸ்ட் ஒன் எட்ஜ் தான் வாங்கியிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிச்சிடுறாங்களா ஃபீல்டர்?
தூக்கி அடிக்கப்பட்ட கேட்ச் ஆகுமா?
நல்லா டேக் ஆனுங்க. இங்கே அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே perungalur.
அருமையான ஒரு கேட்ச்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் நியூ பேட்ஸ்மேனா அப்துல்லா அன்சைக். ஃபுல்லாக மறிச்சு போய் அடிச்சிருக்காருங்க இங்கே பிகைன் இந்த சம்பள.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
சூப்பரான ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு இங்கே அப்துல்லா. லாஸ்ட் ஒன் மோர் பால்.
மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் தாண்டி போயிருந்தான்னு பார்த்தா பாலை ஸ்டாப் பண்ணி போட்டாரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா? சிறப்பான ஒரு
பவுண்டரி போகலை. இங்கே 1, ரெண்டாவது ரன்னு, மூணாவது ரன்னு ஓடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
சூப்பர் சேவ், 2 சேவ் செய்து.
ஸ்டாப் ஆயிட்டாங்க 2 ரன்னோட. ரெண்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் எண்ட் ஆயிருக்கு. 34 டார்கெட். ஸோ மேட்ச் எப்படி எடுத்து போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஓடிங் பேட்ஸ்மேனா எங்கள் சைக்கிள் இருக்க போகிறது வெங்கட். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண வீரா. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் பேஸில் போட்ட பால் சூப்பராக அடிச்சிருக்காரு. இங்கே சான்ஸ் ஃபார் ஆர் பவுண்டரியான்னு பார்த்தா வெரி க்ளோஸாக போயிருக்கு இங்கே பவுண்டரி.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
இந்த மேட்ச்லையும் பவுண்டரிஸ்லாம் இங்கே டீல் பண்ணுறாரு வெங்கட். பாலோட செகண்ட் ஒன் அகைன் கட் பண்ணியிருக்காரு. ராஜகுமார் இருக்காரு ஃபீல்டர். அந்த எண்ணில் அடிச்சு பார்க்குறாருன்னு பார்த்தா எஸ், ஆனால் ஸ்டெம்பில் அடிக்கலை, சிங்கிள். பாலோட தேர்ட் ஒன் சான்ஸ் ஃபார் அம்பேஸ் கால். செகண்ட் லைனில் ஏறி வந்ததுனால டாட் பால் கொடுத்துருக்காங்க. பாலோட ஃபோர்த் ஒன் லோ கேப்டா வந்துச்சுங்க. அகைன் தெளிவாக போட்டிருக்காரு இங்கே வீரா. பேக் டு பேக் 2 டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்து நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக இது தாண்டி போயிடும். லாங் ஆன்ல அடிச்சிருக்காரு. வெங்கட் ஒரு பவுண்டரி அடிச்சா இங்கே உரு ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. Last one more delivery, low full toss. அங்கே ஃபீல்டர் வினோத் இருக்காரு. சான்ஸ் ஃபார் 1 2ஆன்னு பார்த்தா ரெண்டாவது ரனுக்கான ட்ரை. ஓடிடுறாங்களா? விக்கெட்டா? உள்ள வந்துட்டாருங்க. ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு ஒரு 2 ரன். முதல் ஓவருக்கு 13 ரன் அடிச்சிருக்காங்க.
13 ஓட்டங்கள்.
செகண்ட் ஓவர் பட எங்கள் பீர் முகமது. ஃபர்ஸ்ட் பால் ஒரு விடுப்பு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் தெளிவாக ஆடி இருக்காரு. அங்கே கட் பண்ணியிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து சிறப்பான ஒரு ஃபீல்டிங்.
பின்னாடி ஃபீல்டர் பிரவீன் இருக்காரு. 2 ரன்.
எத்தனை
பாலோட செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. திரும்பினாலும் தெளிவாக போட்டிருக்காரு. வித்தே கொடுக்காத பந்து, அதிகபட்ச சிங்கிள்.
சிறப்பான
பாலோட தேர்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. கேட்சை பிடிச்சிருக்காரு. உடம்புல பட்டுச்சா பேட்டில் பட்டுச்சான்னு செக் பண்ணி கொடுப்பாங்க. Dot ball. பாலோட next one full toss ball தெளிவாக தரையில் ஆட்டு போயிருக்காரு. அங்கே நிவாஸ் விரட்டி வந்துருக்காரு. ரெண்டா ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓட்டாங்க, 2 ரன். நல்லா பேக்கப். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அப்படியே ஆக்கர் வித்தே கொடுக்காத பந்து எடுத்திருந்தா அங்கே ட்ரை பண்ணி பார்த்துருப்பாரு. ஃபர்ஸ்ட் இடம்ல எடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் கையிலே வச்சுட்டாரு. Dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ரிச் ஆட பார்த்தாரு. பின்னாடி அந்த ஃபீல்டரும் மிஸ் பண்ண ஒரு ரன் ஓட்டாங்க. 2 ஓவருக்கு 20 ரன் அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 3 ஓவருக்கு 24 அடிக்கணும்.
18 பந்துகளில் 24.
தேர்ட் ஓவர் போட எங்க ராஜ். தேர்ட் ஓவர் போட Rajkumar. Full toss chance for கேட்சுக்கு வாய்ப்புன்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் நிவாஸ் தெளிவாக பிடிச்சிருக்காருங்க. ஃபாஸ்ட் பாலே விக்கெட்டை இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா எங்கள் அம்ஜத். ராஜோட செகண்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனா அம்ஜத் ஆன் ஸ்ட்ரைக். தரையோட தரையா ஆடி இருக்காரு. அஜய் இருக்காங்க ஃபீல்டர். நல்ல ஸ்டாப், சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை. பேட்டில் படலை, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. முக்கியமான நேரத்தில் எங்கள் ராஜ்குமார்.
சிறப்பான ஒரு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. லாங் ஆஃப்ல ஃபீல்டர் வீரா இருக்காரு. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் தரையோட தரையாக ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. சான்ஸ் ஃபார் 1 2ன்னு பார்த்தா கோபி இருக்கார் ஃபீல்டர். ஸோ ஃபீல்டிங்கில் எங்கள் எல்லாருமே நெருப்பாக இருக்கான்னு சொல்லலாம். அதன் காரணமாக தான் லோ ஸ்கோர் மேட்சாக இருந்தாலும் இது வரைக்கும் ப்ரெஷராக போய்கிட்டு இருக்கு. சிங்கிள்.
என் அண்ணன்
அவரோட next one chance for height போயிருக்கு. கேட்சை பிடிக்கிறான்னு பார்த்தா இங்கே பூச்சி பின்னாடியே அலமோதினாரு. ஆனால் தெளிவாக பாலுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ணி போயிருக்காரு.
சிறப்பான ஒரு கேட்ச். காத்துல வந்து கேட்ச பிடிக்கிறது வந்து சிரமம், ஈஸியான ஒண்ணு
அதன் காரணமாக இங்கே விக்கெட். முக்கியமான நேரத்தில் ஃபர்ஸ்ட் பால் விக்கெட், கடைசி பால் விக்கெட்னு இந்த ஓவரை சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு ராஜ்குமார். 3 ஓவருக்கு 23 அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க 2 ஓவருக்கு 21 அடிக்கணும். ரிமைனிங் இருக்க 12 பாலுக்கு 21. இந்த மேட்சுக்கான மேட்ச் ஓவர் போட எங்கள் பீர் முகமது இதுக்கு முன்னாடி போட்டிருந்த ஓவரை சீக்கிரமாக போட்டிருந்தாரு. அதன் காரணமாக இங்கே அவரை கூப்பிட்டுருக்காங்க. First one Peer Mohammed to Amjad. சூப்பராக போட்டிருக்காரு. ஒய்டு கோட்டை உரசி எக்ஸலண்டாக இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த ஓவரை எங்கள் perungalur. பாலோட செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சா ஆப்போசிட் விண்டு உள்ளே இழுத்துட்டு வருதான்னு பார்த்தா எஸ் பிடிச்சிட்டாங்க. இங்கே கேட்சு அம்ஜத் அவரோட விக்கெட்டு எடுத்திருக்காங்க முக்கியமான நேரத்தில் எங்கள் perungalur. So ஒரு மாதிரி பவுலிங்கில் இங்கே கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இப்போதைக்கு ஒட்டுமொத்த பொறுப்பு இங்கே பிரசனா மேலே விழுகுது. என்ன பண்ணுறாங்கன்னு இங்கே பார்க்கலாம். ரிமைனிங் இருக்க 10க்கு 21. நீ பேட்ஸ்மேனா எங்கள் தீபக். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக 2-3 தட்டு தட்டினாரு. ஸோ மேட்ச் இங்கே செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போய்க்கிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். 9க்கு 21. சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் 6 போனால் மேட்ச்சில் உயிர் வரும். எஸ் தாண்டிடுச்சுங்க 6. முக்கியமான நேரத்தில் எங்கள் கவர்ஸில் ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு.
சூப்பரா அடிச்சிருக்காரு.
பாலோட ஃபிஃப்த் ஒன் விலகி போயிட்டு வெல் லெஃப்ட்டுக்கு போன காரணத்தினால டாட் பால் இங்கே கொடுத்துருக்காங்க. சூப்பராக போட்டிருக்காருன்னு சொல்லலாம். முக்கியமான நேரத்தில் ஒரு dot ball. Last one more ball. 7க்கு 15. சுவிட்சுக்கான ட்ரை. முக்கியமான நேரத்தில் அகைன் ஒரு டாட் பாலை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. Super over. இந்த ஓவரை பீர் முகமது சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. 6 ரன், அந்த 6 மட்டும் தான் ரன் ஆயிருந்திருக்கு. கடைசி 6 பாலுக்கு 15. சரியான ப்ரெஷராக எடுத்துகிட்டு போயிருக்காங்க இங்கே மேட்சை. கடைசி 6க்கு 15.
26 பந்துகளில் 15
என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
புலியூர் அணியினர் வெற்றி பெற்றனர்.
ஸோ ஒட்டுமொத்த ப்ரெஷரும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி எங்கள் பிரசனா மேலே விழுந்திருக்கு. கடைசி ஓவர், அந்த one and only over, death over கூட அங்கே செல்வமணி அந்த டீமோட கேப்டன் அவர் கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
இறுதி
பார்க்கலாம் என்ன பண்ணுறாருன்னு. கடைசி 6க்கு 15. ஸோ கண்டிப்பாக ரெண்டு டீமுக்கும் ப்ரெஷராக இருக்கும். ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் இப்போ தான் முதல் ஓவராக போட போகிறாரு செல்வமணி. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வர விட்டு ஆட பார்த்தாரு. விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பு பேட்டில் படலையா அப்படிங்கிற ஒரு டீசன் தான் இங்கே அம்பையர் கொடுத்துருக்காங்க. டாட் பாலாக மாறி இருக்குங்க. அவங்களுக்கு தேவையான டாட் பால் எப்படி பார்த்தாலும் இங்கே.
5க்கு 15 செகண்ட் ஒன். ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் டேரெக்டாகவே வீடு கொடுத்துட்டாங்க.
அகல பந்து
1 பவுன்ஸு, இனிமேல் பவுன்ஸை யூஸ் பண்ணி பார்க்க முடியாது. 5 பாலுக்கு 14. போன பால் ஒரு வீடு போயிருக்கு. 5 பாலுக்கு 14. சப்போர்ட் பண்ணி போனார். உடம்புல தான் பட்டிருக்கு. நிற்க வச்சு மாற பார்க்குறாங்களா? அங்கே தப்பு பண்ணிட்டாரா? அடிச்சுட்டாங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். பண்ணியிருக்க 4 பாலுக்கு 13. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். பரபரப்பாக போய்க்கிட்டு இருக்கு. உடம்புல பட்டு வந்துச்சா? விக்கெட் கொடுத்துருக்காங்க. ஏன் பேட்ல பட்டு தாங்க வந்திருக்கு. முக்கியமான நேரத்தில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு இங்க செல்வமணி.
எடுத்து கொடுத்திருக்கிறார்
மேட்ச்ல மொமெண்ட் தான் அப்படியே சேஞ்ச் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லலாம்.
பந்து வீச்சாளர்.
இங்க கடைசி ஓவர்ல ரிமினி இருக்கா 3க்கு 13. முக்கியமான பந்து தெரிச்சு போயிருக்கு. அங்கே அஜய் இருக்காரு. 2 ரெஸ்ட் பண்றாங்களா சிங்கிளான்னு பார்த்தா மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாருங்க. இங்க பவுண்டரி போயிருச்சு.
இந்த ஒரு தடுமாற்றம்.
மேட்ச்ல ஒரு மாதிரி இங்க ட்விஸ்ட்னு சொல்லலாம். முக்கியமான நேரத்தில் அஜய் தப்பு பண்ணிட்டாரு. ஒரு பவுண்டரி போயிருக்கு.
மாறி பெற்றிருக்கு.
2க்கு 9. முக்கியமான பால் சூப்பராக போட்டிருக்காரு. நிற்க வச்சு மாறுறாங்களான்னு பார்த்தா சிங்கிள் ஓட்டாங்க. ஒரு பாலுக்கு 8. Legal delivery is enough. உடம்புல போட்டிருக்காங்க. Match win by Perungalur. குரூசியலான சுச்சுவேஷன்ல இந்த மேட்சை இங்க வின் பண்ணியிருக்காங்க பெருங்களூர். ஒர்த்தான மேட்ச் அப்படின்னே சொல்லலாம். சூப்பராக போட்டிருக்காங்க.
பெருங்களூர் அணியின் வெற்றி பெற்றனர்.
ஸோ முதல் ஓவர் 13 கிட்டத்தட்ட போன நிலைமையிலையும் இங்கே அடுத்த 4 ஓவர் காமன் கம்போஸ்டாக போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
பெருங்களூர் அணியின் கேப்டனும்
ஸோ பவுலர்ஸ் இன்ன டேவில் சப்போர்ட் பண்ணி இந்த மேட்சை வின் பண்ண வச்சிருக்காங்க.
அணியின் கேப்டனும் விழாமணிக்கு வருமாறு கேட்டு.